மேம், இது காவல்துறையை ஒரு குற்றச்சாட்டா வைக்கிறாங்க. இந்த காவல்துறை சரியான பாதுகாப்பு வழங்கல அப்படின்னு சொல்றாங்க.
இல்லைங்க, ஒரு மணி நேரத்திற்கு முன்னால் தான் காவல்துறை அதிகாரி திரு டேவிட்சன் ஆசீர்வா தேவாசீர்வாதம் அவர்கள் விளக்கமாக தன்னுடைய தர கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார்கள். பொதுவாக ஒரு நூறு பேருக்கு ஐநூறு பேருக்கு ஒரு போலீஸ்மேன் அப்படின்னு போடக்கூடிய இடத்திலே இருபது பேருக்கு ஒரு காவலர் என்று பாதுகாப்பு அளித்திருக்கிறார்கள். இதை விட வந்து அதிகமாக காவல்துறை என்ன செய்ய முடியும்? இது வந்து டிவிகேல இருக்கக்கூடிய அங்கே ப இருக்கக்கூடிய அவர்களுடைய நிர்வாகிகளோடு கலந்து பேசிவிட்டுத்தான் இடத்தையும் அவர்கள் தேர்வு செய்து ஏ ஒன்றை நான் வந்து மறுபடியும் சொல்ல விரும்புகிறேன். யாராக இருந்தாலும் திரும்ப திரும்ப வந்து வந்து கண்டிஷன்ஸ் போடுறாங்க கண்டிஷன்ஸ் போடுறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்தது இருக்கிறது. கண்டிஷன்ஸ் இல்லாமல் இப்போ பிரதமர் வந்து தமிழ்நா இந்தியாவுடைய பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வரும்போது, தமிழ்நாடு என்று இல்லை, உலக தமிழ் இந்தியாவில் எந்த இடத்துக்கு போனாலுமே அரசு நிகழ்ச்சிக்கு போகும்பொழுது அது அரசாங்கத்தின் பொறுப்பு. ஆனால் ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது அது அந்த கட்சி தான் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். பாதுகாப்பு தான் வந்து ஒரு அங்க இருக்கக்கூடிய அரசு செய்ய முடியும், காவல்துறையை பயன்படுத்த முடியும். ஆனால் தண்ணி, அடிப்படை வசதிகளாக இருக்கக்கூடிய தண்ணி, உணவு, அந்த மக்களுடைய பாதுகாப்பு, எத்தனை பேர் வராங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த கட்சியோடைய நிர்வாகம் பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டிய ஒன்று. அதே நேரத்தில் நான் சொன்னது போல முதலமைச்சராக இருக்கட்டும், பிரதமராக இருக்கட்டும், ஒரு கட்சி நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது கண்டிஷன்ஸ் இல்லாமல் பண்ணவே மாட்டாங்க. சமீபத்திலே இங்கே இதே கரூர்ல முப்பெரும் விழாவை நம்முடைய மாவட்ட செயலா கழகத்தின் செயலாளர் அவர்கள் நடத்தி இருக்கிறார். கண்டிஷன்ஸ் போடாமையா கொடுப்பாங்க? நான் ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவர்களுக்கும் கண்டிஷன்ஸ் இருக்கு. அதனால ஒரு க அரசியல் க கூட்டத்தை நடத்தும் பொழுது நிச்சயமாக கண்டிஷன்ஸ் அது வந்து யாரையும் வந்து அச்சுறுத்த வேண்டும், யாருக்கும் இடைஞ்சல் செய்யணுங்கிறதுக்காக இல்லை. அவங்களுடைய பாதுகாப்பு, வரக்கூடிய அரசியல் தலைவர்களுடைய பாதுகாப்பு மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய மக்களுக்கும் அதுதான் பாதுகாப்பு. சில நேரங்கள்ல வந்து கூட்டம் கட்டுக்கு அடங்காமல் போகும்பொழுது அரசியல் தலைவர்களிடம் அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் முன்னாடியே நிறுத்திக்கலாம், இந்த இடத்துல நின்னே பேசலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது பொதுவாகவே அரசியல் தலைவர்கள் அதை ஏற்றுக்கொள்வார்கள். ஏன்னா மக்களுடைய பாதுகாப்புக்கு that comes becomes paramount, அதுதான் முக்கியமான விஷயம். அப்படிங்கும் பொழுது நாம் அதை கருத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும். அதனால தெளிவாக சொல்லியிருக்காங்க. அத்தனை போலீஸ் ஆஃபீஸர்ஸும் இங்க இருந்திருக்காங்க, ஐஜி இங்க இருந்திருக்காங்க, மானிட்டர் பண்ணியிருக்காங்க.